இருக்கக்கூடிய நல்லுள்ளங்களையும் மேலும் நிகழ்ச்சிக்கு சிறப்பினை சேர்க்கின்ற வகையில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களையும் முதற்கண் வணங்கி நிகழ்ச்சியை தற்பொழுது துவக்குகிறோம். முதல் நிகழ்ச்சியாக தமிழ்தாய் வாழ்த்து. தமிழனாய் தலை நிமிர்ந்து நின்றாலும் தலை வணங்குகிறேன் தமிழ் தாயே. தற்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய ஆண்டு விழாவுக்கு முதலில் அறிவிப்பை வழங்கி நம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலிலே மூழ்க செய்த நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு உங்களுடைய கரவொலி மூலமாக முதற்கண் நன்றியினை நீங்கள் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அது மட்டுமல்ல, அறிவிப்பை வெளியிட்ட ஒரு சில நாட்களிலேயே மாணவ செல்வங்கள் அனைவரும் தன்னுடைய திறனை வெளிக்காட்டுகின்ற வகையிலே அனைத்து பயிற்சிகளையும் எடுத்திருக்கிறார்கள்.
ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் சார்பாக முதற்கண் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் பள்ளியின் சார்பாக இன்னொரு அமைப்பில் வருக வருக என்று.
நம்பிக்கையுடன் திறமையும் முயற்சியும் கைகோர்க்கின்ற போது வெற்றி வசப்பட்டு விடுகின்றது. வெற்றி சில நேரம் கை நழுவும் போது ஊக்கப்படுத்தவும் பாராட்டவும் சில வார்த்தைகள் தேவைப்படுகிறது. ஊக்கமும் பாராட்டும் நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்ற. திரு குமார் அவர்கள் உயிரியல் ஆசிரியர் 100%. திரு செந்தில்குமார் சார் அவர் எடுக்கக்கூடிய ரெண்டு சப்ஜெக்ட்லயும் கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடு இரண்டு பாடங்களிலும் 100%. திரு ரவிக்குமார் அவர்கள் ஆங்கில ஆசிரியர் 100%. திருமதி லட்சுமி ஆங்கில ஆசிரியர் 100%. திருமதி ஜெயந்தி அம்மா அவர்கள் தமிழ் ஆசிரியை 100%. திரு தமிழ்ச்செல்வன் அறிவியல் ஆசிரியர் 100%. திரு ரவிசங்கர் அறிவியல் ஆசிரியர் 100%. திரு கனி முகமது அவர்கள் கணித ஆசிரியர் 100%. அது மட்டும் இல்லாமல் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று கொடுத்த ஒரு சமூகவியல் ஆசிரியர் ஒருவர் உள்ளார். அவரை பாராட்டியாக வேண்டும். திரு சிவபாலன் அவர்கள்.
25ஆம் ஆண்டிற்கான உடற்கல்வி ஆண்டறிக்கை. 19 வயதிற்கு உட்பட்ட ஆண்களுக்கான கபடி போட்டியில் மாவட்டத்தில் நம் பள்ளி இரண்டாம் இடம் பெற்றது. 19 வயது உட்பட்ட பெண்களுக்கான கோகோ போட்டியில் நம் மாவட்டம் இரண்டாம் இடமும், 17 வயதுக்கு உட்பட்ட
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மொழியே தெய்வம் என்றே தோன்றிய தமிழ் இனமே, தமிழ்நாடே முன்னோர் நிலமே, அது போல உண்டோ வளமே. மொழியிங்கே தாயே என்றே தொழுத உன்னத குலமே, தமிழ் மொழியே அற்புத வரமே, தமிழ் என்றால் பொங்கிடும் வீரமே.
மொழியே தெய்வம் என்றே தோன்றிய தமிழ் இனமே, தமிழ்நாடே முன்னோர் நிலமே, அது போல உண்டோ வளமே. மொழி இங்கே தாயே என்றே தொழுத உன்னத குலமே, தமிழ் மொழி அற்புத வரமே. தந்தை தாயை போல யாரோ, தாயை போல உயிரேதோ, தந்தை தாயை போல யாரோ, தாய்மொழி போல உறவேதோ.
ஏதேதோ மொழியாய் வந்தாலும், ஏதேதோ மொழியாய் வந்தாலும் தாய்மொழி என்றிடுமா? மொழிகள் என்றே கோடி வந்திடும் தமிழே செம்மொழியே, செந்தமிழர் என்றே முழங்கி இங்கே முரசு கொட்டிடுவோம்.
தாய் தமிழ் வழி படித்தால் மனதில் இனிமை மலரும், கருத்தும் நன்றாய் புரியும், அரசும் நம்மோடு.
தாய் தமிழ் வழி உயர்ந்தே தமிழர் என்றே தலை நிமிர்வோம்.
தேசிய அளவில் தமிழும் என்றிட தேசிய நூலாய் திருக்குறள் சொல்லிடுவோம். நீதி மொழியாய் தமிழும் என்றிட
நாகரீகம் உருவானது, பொதுவானது, நிலையானது, முதலானதுவே. தமிழ் மொழியே தாயானதே, உயிரானது, மெய்யானது, உறவானதுவே.
கடவுளிங்கே வந்து வாழ்த்திடணும், பாடுகள் தமிழில் செய்திடணும். தமிழில் பேரெழுத்தே கையெழுத்தை போட்டிடுவோம். ஈரடி தொட்டே தமிழை வணங்கிடுவோம்.